ஈஸ்வரி அடிபட்டு கிடந்த அறையில் ஏதேனும் ஆதாரம் கிடக்கிறதா என்று அறிவுக்கரசி தேடி வருகிறார். அப்போது அவருக்கு அங்கு ஒரு போன் கிடைக்கிறது. அந்த போனில் ஆதி குணசேகரன் ஈஸ்வரியை தாக்கிய காட்சி இடம்பெற்றிருக்கிறது. இதை பார்த்த அறிவுக்கரசி ஷாக்கான நிலையில் அந்த ஆதாரத்தை தன்னுடைய போனுக்கு மாற்ற முயற்சிக்கிறார். அந்த சமயத்தில் வீட்டுக்குள் என்ட்ரி கொடுக்கும் கொற்றவை நேராக ஈஸ்வரி அடிபட்டு கிடந்த அறைக்கு செல்கிறார். அப்போது அறை பூட்டியிருப்பதை கண்டதும் அவருக்கும் சந்தேகம் அதிகமாகிறது. அந்த சமயத்தில் உள்ளே அறிவுக்கரசி மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். நீண்ட நேரம் ஆகியும் கதவு திறக்கப்படாததால் கீழே வரும் கொற்றவை, இந்த வீட்டு பெண்களெல்லாம் அங்கு தீயாக இருக்கிறாங்க என குணசேகரனிடம் சொல்கிறார். அதற்கு அவர் சொத்தே அழிந்தாலும் சரி, இந்த வழக்கில் நான் ஜெயித்து காட்டுகிறேன் என கூறுகிறார். இதன் பின் கொற்றவையுடன் தர்ஷனும் தர்ஷினியும் ஆஸ்பத்திரிக்கு கிளம்புகிறார்கள். அப்போது தர்ஷனை வீட்டில் இருக்க சொல்லும் கதிர், உங்க அம்மா செத்துட்டான்னு செய்தி வரும், அப்ப போய்க்கலாம் என நக்கலாக சொல்கிறார். இதை கேட்டு கடுப்பான தர்ஷன் அவரிடம் எகிற, என்னடா குரலை ஒசத்துற என ஆதி குணசேகரன் சவுண்டு விடுகிறார். இதனால் இன்றைய எபிசோட் அனல் பறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அறிவுக்கரசி தன்னிடம் சிக்கிய ஆதாரத்தை போலீசிடம் ஒப்படைப்பாரா அல்லது தானே வைத்துக்கொண்டு ஆதி குணசேகரனை பிளாக்மெயில் செய்வாரா என்பதை இனி வரும் எபிசோடுகளில் பார்க்கலாம். ஒருவேளை இந்த ஆதாரம் போலீசிடம் சிக்கினால் குணசேகரன் கைதாவது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது.